ஹாய், ஹலோ, வணக்கங்க. நான் உங்கள் லிட்டில்ஸ்லா யூடியூப் சேனல் வசந்த் சண்முகம். ஸோ இன்றைக்கி நம்மளோட மூணாவது நாள் Git மற்றும் GitHub மூணாவது நாள். எவ்வளவோ வேலை இருந்துச்சு, பட் அதுக்கு நடுவில் கண்டிப்பாக இதை நான் பண்ணி ஆகணும், அந்த அந்த ஸ்ட்ரீக் தொடரணும் அப்படின்ற முடிவில் தான் இதை நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் மறக்காமல் பாருங்கள். அண்ட் உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் அடுத்த வீடியோ எப்போன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டுக்கும் கிட்ஹபுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன. ஸோ கிட்னா என்ன, கிட்ஹப்னா GitHub Git நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், கிட்ஹப்னா என்னென்னு பார்த்துருக்கோம். பட் இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்போ தான் இதை யூஸ் பண்ணுறதுக்கும் வே வேலை செய்கிறதுக்கும் மற்றும் அதுக்கப்புறம் நம்ம இன்டர்வியூக்கு போகும்போதும் நமக்கு கண்டிப்பாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிட்டுக்கும் கிட்ஹபுக்கும் உள்ள வித்தியாசம் தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல கிட்னா என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். Git அப்படின்றது ஒரு வெர்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம். அதாவது ஒரு ஃபைலில் நம்ம ஏதாவது சொல்கிறேன், ஸோ ஒரு ஃபைலில் நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணுறோம், ஏதாவது மாற்றம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாற்றத்தை நம்ம உடனே கமிட் பண்ண முடியும். அதாவது கமிட் அப்படின்றது பதிவேற்றம் பண்ண முடியும். அதை தான் நம்ம GitHub மூலம் Git மூலமாக செய்கிறோம். GitHub கிடையாது, Git மூலம் Git மூலமாக செய்கிறோம். ஸோ என்ன ஆகுதுன்னா, எப்போது நம்ம எந்த மாற்றம் பண்ணாலும் ஒரு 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 ஃபைலில் ஏதாவது நம்ம ஒரு ஒரு லைன் சே ஒரு லைன் ஆட் பண்ணாலோ, இல்லை ஒரு லைனை டெலிட் பண்ணாலோ, இல்லை ஒரு பெரிய செட் ஆஃப் லைனை டெலிட் பண்ணாலோ ஆட் பண்ணாலோ, அதை யார் செஞ்சாங்க அப்படின்றது வரைக்கும் எல்லா ஹிஸ்ட்ரியுமே இதில் வந்து ஸ்டோர் ஆயிரும். இதில் வந்து சேமிக்கப்பட்டிருக்கும். தமிழ்லேயே சொல்கிறேன். ஸோ இதில் வந்து வரலாறு வந்து நம்ம சேமி சேமிச்சிருவோம். ஸோ அடுத்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைலில் நிறைய பேர் சேர்ந்து வேலை பார்க்குறதுக்கான ஒரு மிகச்சிறந்த கருவி. அதாவது ஒரு ஃபைல் அப்படின்னா லைக் ஒரு ஃபைலோ இல்லை ஒரு ப்ராஜெக்ட்லேயோ நிறைய பேர் சேர்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா Git அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த ஒரு சரியான கருவி அப்படின்னே சொல்ல முடியும். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டமில் Git பார்த்தீங்கன்னா உங்கள் கணினி உங்கள் நம்ம உங்கள் லேப்டாப்பே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ரெப்பாசிட்டரியே ஒரு முழுமையான ஹிஸ்ட்ரியோடு இருக்கும். அதாவது உங்களுக்கு இன்டர்நெட்டே தேவைப்படாது. ஏன்னா இது நீங்கள் லோக்கல்லையே உங்கள் மிஷின்லேயே நீங்கள் மொத்த ஹிஸ்ட்ரியும் பார்க்கலாம். எந்த சேஞ்சஸ் பண்ணாலும் எது பண்ணாலும் அது உங்களுக்கு தெரியும். ஸோ கிட்டுக்கு நீங்கள் Git நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்டர்நெட் வேணும். பட் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்நெட் தேவையில்லை. நீங்கள் முழுக்க முழுக்க உங்கள் லோக்கல் மிஷின்லேயே எல்லா சேஞ்சஸ் நீங்கள் சேர்க்குறது, டெலிட் பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் கிட்டில் பண்ணலாம். அது அதுக்கான ஹிஸ்ட்ரியும் சேவ் ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது எங்கே பயன்படுத்துகிறோம் Git, and இது நம்ம ஏற்கனவே பல வாட்டி பேசிட்டோம். பட் இருந்தாலும் இப்போ இப்போ மறுபடியும் சொல்கிறேன். ஸோ Git நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, மென்பொருள் சாஃப்ட்வேர் உருவா டெவலப்மெண்ட்லையோ ஒரு எஸ்ஆர்இ இன்ஜினியராக இருந்தீங்களா இல்லை ஒரு டெவாப்ஸ் இன்ஜினியராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஒரு ஃபைலோட ஒரு வெர்ஷனை நீங்கள் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அது யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் குழு, இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆக்சுவலாக ஒரு குழுவாக வேலை செய்யும்போது ஒரு கொலாபரேஷன், அதாவது ஒருத்தவங்களோட மற்றவங்க சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அகைன் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்னே சொல்லலாம். ஸோ சரியாக சொல்லணும்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி லினஸ் ட்ரோவால்டஸ் அவரோட லினக்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதே மாதிரி வேறு ஒரு டூலை யூஸ் பண்ணி, GitHub மாதிரி வேறு ஒரு டூலை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை வந்து காசு கட்ட சொல்லி, அதாவது லைசன்ஸுக்கு பே பண்ண சொல்லி வந்ததுனால வந்த பிரச்சனைனால தான் லினக்ஸ் கிட்டவே உருவாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு குழுவாக வேலை பார்க்குறதுக்கான ஒரு மிகச்சிறந்த டூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிட்டும் கிட்டப்பும் தான். ஸோ கிட்டோட ஒரு சில கமாண்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ Git init அப்படின்றது ஒரு புது Git repository நீங்கள் உருவாக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானது Git init. ஃபைலை வந்து நீங்கள் ஸ்டேஜிங் ஏரியாவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது git add space dot. So எல்லா ஃபைலையும், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஃபைல் கிடையாது, எல்லா ஃபைலையும் நீங்கள் ஆட் பண்ணணும். இதை நம்ம இதை என்னன்றதை போக போக அடுத்தது வீடியோக்குள்ள நம்ம என்னென்னு பார்க்கலாம். பட் இது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான். Git ஆட்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபைல்ஸ் எல்லாமே ஸ்டேஜிங் ஏரியாவுக்கு போயிடும். Git commit அப்படின்னு பண்ணிங்கன்னா அந்த மெசேஜ் வந்து நீங்கள் கமிட் பண்ணுறீங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா Git log. So மொத்த ஹிஸ்ட்ரி இது வரைக்கும் யார் என்னென்ன பண்ணியிருக்கான்ற எல்லா ஹிஸ்ட்ரியுமே நமக்கு தெரியும். அதுக்கு தான் Git log. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா GitHub அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, GitHub அப்படின்றது ஒரு இணையதள சேவை. அதாவது GitHub use பண்ணணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்நெட்டும் ஒரு GitHub அக்கௌண்ட்டும் தேவை. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஆனால் இதே இது நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி கிட்டில் உங்களுக்கு இன்டர்நெட் தேவை கிடையாது, GitHub அக்கௌண்ட்டும் தேவை கிடையாது. பட் GitHub நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்நெட்டும் வேணும், GitHubல ஒரு அக்கௌண்ட் வேணும். ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா Git repositories, அதாவது நம்ம ரெப்பாசிட்டரி க்ரியேட் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அது எல்லாமே க்ளவுடில் நம்ம சேமிக்கலாம், பகிரலாம், அங்கேருந்து டவுன்லோட் பண்ணலாம், க்ளோன் பண்ணலாம், ஃபோர்க் பண்ணலாம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதெல்லாம் என்னன்றதை நம்ம போக போக அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஆனால் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, GitHub நீங்கள் உபயோகிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இன்டர்நெட் சேவை கண்டிப்பாக தேவை. உங்கள் சேவை நாட்டுக்கு தேவை அப்படின்ற மாதிரி GitHub உபயோகிக்க இன்டர்நெட் சேவை கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. இப்போ அதில் இருக்க முக்கியமான அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ GitHub அப்படின்றது ஒரு GitHub ஒரு Git repository. இதை இதை உபயோகப்படுத்தி நம்ம இணையத்தில், அதாவது இன்டர்நெட்டில் நம்மளால் ரெப்பாசிட்டரிஸை மேனேஜ் பண்ண முடியும், ரெப்பாசிட்டரி நிர்வகிக்க முடியும். அடுத்ததாக GitHubல உங்கள் Git ப்ராஜெக்டை நீங்கள் மற்றவங்களோட பகிரலாம், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களோட பகிரலாம், இல்லை உங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க, நீங்கள் ஒரு ஒரு ஓப்பன் சோர்ஸ் ப்ராஜெக்ட்லேயோ இல்லை ஒரு ஏதோ ஒரு பெரிய நிறுவனத்தோட ப்ராஜெக்டில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களோட பகிரலாம், அவங்களோட சேர்ந்தும் நீங்கள் வேலை செய்யலாம். அடுத்ததாக இதில் இருக்க சில சில நல்ல அம்சங்கள், அதாவது குறிப்பிட்ட அம்சங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னா புல் ரெக்வஸ்ட். ஸோ மற்றவங்களோட உங்கள் உங்கள் ப்ராஜெக்டை நீங்கள் மாற்றங்களை வந்து அவங்களுக்கு சொல்லலாம். அவங்களோட, அதாவது உங்கள் நீங்கள் ஒரு மாற்றம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் கொடுத்து இந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஒரு புல் ரெக்வஸ்ட் அப்படின்றது வந்து நீங்கள் ஒரு சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த சேஞ்சை வந்து நீங்கள் ரெப்போசிட்டரிக்கு புல் பண்ணி அவங்கள அதை அக்செப்ட் பண்ணலாம், இல்லை அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா டினையும் பண்ணலாம். ஸோ ஆனால் நீங்கள் அவங்களோட சேர்ந்து வேலை பார்க்குறதுக்கான ஒரு முதல் வேலை வந்து இந்த புல் ரெக்வஸ்ட் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஷ்யூஸ், அதாவது ஏதாவது பிழைகள் அல்லது ஏதாவது ஃபீச்சர் ரெக்வஸ்ட்டை நீங்கள் வந்து பதிவு செய்யணும்னாலும் நீங்கள் பதிவு செய்யலாம். அடுத்ததாக ஆக்ஷன்ஸ், அதாவது ஆட்டோமேஷன் ஒர்க் ஃப்ளோஸ். நீங்கள் வந்து ஆட்டோமேட்டடாக ஏதாவது ஒர்க் ஃப்ளோ ரன் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஒரு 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 பில்ட் பண்ணணும், இல்லை ஒரு டெஸ்ட் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு எஸ்ஆர்இ இன்ஜினியர் இருக்கீங்க, ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி அதை இமெயிலாகவும் அனுப்பலாம் இந்த ஆட்டோமேஷன் மூலமாக. அதாவது அது மட்டும் இல்லாமல் லைக் என்ன ஒரு ஒரு நாளில் எந்த எந்த நேரத்துலையும் எந்த மாதத்துலையும் எந்த வருஷத்துலையும் நீங்கள் ஏதாவது ரன் பண்ணணும் அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா ரன் ஆகும். அதையும் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அடுத்ததாக ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு விக்கியாவோ ஒரு ப்ராஜெக்ட்ஸாவோ நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கும் நீங்கள் GitHub use பண்ணலாம். ஸோ இது மாதிரி நிறைய உபயோகங்கள் இருக்குது GitHubல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எதற்காக நமக்கு GitHub தேவை அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் அதுதான் நான் சொல்கிறேன், ஒரு டீம் கொலாபரேஷனுக்கு. அதாவது நீங்கள் தனியாக வேலை செய்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் அதை தாண்டி நீங்கள் ஒரு குழுவாக வேலை செய்கிறீங்க, நீங்கள் மற்றவங்களோட சேர்ந்து வேலை செய்யும்போது அவங்க செய்கிற வேலையை நீங்கள் பாதி எடுத்து பார்க்கலாம், நீங்கள் செய்கிறத அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் அதை ரிவ்யூ பண்ணி வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு GitHub யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கமிட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிபிலிட்டி கிடைக்கும். நீங்கள் ஒரு கமிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு விசிபிலிட்டி கிடைக்கும், மற்றவங்க பண்ணுற கமிட்டையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் GitHub யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஓப்பன் சோர்ஸ் ப்ராஜெக்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா Apache JMeter, அப்புறம் Terraform, Kubernetes, இந்த மாதிரியான ஓப்பன் சோர்ஸ் ப்ராஜெக்ட்லாம் நீங்கள் பங்களிக்கணும் அப்படின்னா இது எப்படி யூஸ் பண்ணணும், GitHub எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சால் தான் நீங்கள் அதில் போய் பங்களிக்கவே முடியும், அதில் போய் உங்களோட ஒர்க்கை நீங்கள் போட முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸை நீங்கள் வந்து இன்டர்நெட்டில் வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படின்னா GitHub நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டேட்டா டேம்பரிங்லாம் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஷா கோட் அப்படின்னு சொல்லுவாங்க, S H A minus one, S H A one அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஹேஷ் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா யாராலையும் அவ்வளவு சீக்கிரமாக நம்ம பண்ணுற ஃபைல்ஸை யாராலையும் வந்து டேம்பர் பண்ண முடியாது, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ஸோ கிட்டை பயன்படுத்துறதுக்கு நமக்கு என்ன வேணும்னா Git வேணும். ஸோ Git அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டில் செய்கிற வேலையை நம்ம க்ளவுடில் சேமிக்க யூஸ் பண்ணுற ஒரு கருவி தான். அதனால GitHub நீங்கள் பயன்படுத்தணும்னா Git பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ Git தெரிஞ்சால் தான் GitHub பற்றி GitHub நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ GitHub தெரியணும்னா, அதாவது GitHub நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முதல் படி உங்களுக்கு Git தெரியணும். அடுத்ததாக கடைசி வீடியோ வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டுக்கும் GitHubக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ Git அப்படின்றது ஒரு வெர்ஷன் கண்ட்ரோல் டூல், அவ்வளோதான். அதுதான் ஒரு முக்கியமான, அதுதான் ஒரு கருவி. வெர்ஷன் கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு கருவி தான் கிட்டு. அதே கிட்டை நீங்கள் வந்து க்ளவுட் பேஸ்டாக ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவை உங்க அதுதான் வந்து GitHub. அதாவது நீங்கள் லோக்கலில் பண்ண முடியாது, GitHub லோக்கலில் பண்ண முடியாது. GitHubன்னு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது க்ளவுடில் இணையதள சேவை யூஸ் பண்ணி நீங்கள் ஹோஸ்ட் பண்ண தான் முடியும். இணையம் தேவையா, கிட்டுக்கு இணையம் தேவையா அப்படின்னா வேணாம், நீங்கள் ஆஃப்லைனில் கூட பண்ணலாம். கிட்டபுக்கு கண்டிப்பாக இணைய இணையதளம் தேவை, இன்டர்நெட் வேணும். அடுத்ததாக லோக்கல் மெஷினில் வெர்ஷன் ஹிஸ்ட்ரி பயன்பாடு வந்து நீங்கள் பார்க்கணுன்னா பார்க்கலாம்.
கிட்ஹப்பில் பார்த்தீங்கன்னா Git ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் பகிரலாம், சேமிக்கலாம். இதுக்கு தான் GitHub use பண்ணுறோம். கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே கிடையாது. கிட்டும் உங்களுக்கு முழுமையாக இலவசம். ஐ மீன் லினஸ் டோர்வால்ட்ஸ் கண்டுபிடிச்ச பெரும்பாலான விஷயங்கள் அப்படி தான். லினக்ஸும் கிட்டத்தட்ட ஃப்ரீ தான். சென்டோஎஸ் சென்டோஎஸாக இருக்கட்டும், உபன்ட்டுவாக இருக்கட்டும், அப்புறம் வேறு சில டிஸ்ட்ரிபியூஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இலவசமாக தான் இருக்குது. அகெயின் ஆனால் கிட்ஹப்பில் இலவசமும் இருக்குது, பப்ளிக் ரெபாசிட்ரிஸு, ப்ரைவேட் இருக்குது, என்டர்பிரைஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷனில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா என்டர்பிரைஸ் இருக்குது. அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ், அவங்களோட அதில் இருக்க கோடெலாம் வெளில யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விசிபிலிட்டி இல்லாத ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. கம் நீங்கள் இப்போ என்டர்பிரைஸ் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அந்த இது இருக்கும். பட் அகெயின் இலவசமாகவும் இருக்கும், கட்டணமும் செலுத்தலாம். கமாண்ட் லைன் கமா கமாண்ட் லைன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கமாண்ட் லைன் இருக்குது. ரெண்டுலேயுமே இருக்குது. கிட்லேயும் இருக்குது, கிட்டப்லேயும் இருக்குது. ஸோ ரெண்டுக்குமே உங்களுக்கு வந்து, ஆனால் கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கிட் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சிஎல்ஐ, நீங்கள் கமாண்ட் மூலமாக தான் பண்ண முடியும். ஒரு கிட் இனிட்டாக இருக்கட்டும், கிட் ஆடாக இருக்கட்டும், கிட் க கமிட்டாக இருக்கட்டும், கிட் புஷ் புல் எல்லாமே நீங்கள் கிட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமாண்ட் யூஸ் பண்ணி தான் பண்ணணும். ஆனால் கிட்டப்புக்கு யூஐ இருக்குது, அதாவது விஎஸ் கோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம அது அதுவுமே ஒரு நாள் பார்க்கலாம். விஎஸ் கோட் யூஸ் பண்ணி தான் நம்ம அடுத்து எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் கிளிக்லேயே பண்ணி நீங்கள் எல்லாமே முடிச்சலாம், கமாண்டே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரியான வசதிகள்லாம் கிட்டப்பில் இருக்குது. அடுத்த ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஸோ நீங்கள் ஒரு பைத்தான் ப்ராஜெக்ட் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோமே. ஸோ கிட்டப் வந்து உங்கள் லேப்டாப்பில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் ஏதாவது மாற்றங்கள் பண்ணுறீங்க, ஏதாவது ஃபைல்ஸ் ஆட் பண்ணுறீங்க, சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே நீங்கள் பல வருஷனாக சேஞ்ச் சேவ் பண்ணிக்க முடியும் உங்கள் மிஷினில் Git use பண்ணி. ஆனால் GitHub நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்டில் நீங்கள் மற்றவங்களோட வேலை பார்க்கும்போது இன்டர்நெட்டில் நீங்கள் பகிரலாம், புல் ரெக்வஸ்ட் கொடுத்து உங்களோட சேஞ்சஸ் நீங்கள் எடுக்கலாம், மற்றவங்க கொடுக்குற புல் ரெக்வஸ்ட் நீங்கள் ரிவ்யூ பண்ணலாம். ஸோ அதுக்கு உங்களுக்கு இணையதளம் தேவை. ஓகே, எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். ஓகே, கடைசியாக ஒரே ஒரு ஒரே ஒரு வரியோட முடிச்சுக்கிறேன். ஸோ Git அப்படின்றது ஒரு கருவி, GitHub அப்படின்றது இணையத்தில் அந்த கருவியை நீங்கள் பகிரும் இடம். இதுதான் கிட்டுக்கும் கிட்ட கிட்டப்புக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், Git அப்படின்றது ஒரு கருவி, GitHub அப்படின்றது அந்த கருவியை இணையத்தில் நீங்கள் பகிரும் இடம் தான் GitHub. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் தமிழில் சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு, இல்லை உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுது, ஏதாவது விளக்கம் தேவைப்படுது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம சேனல் ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும்னாலும் எனக்கு என்கிட்ட மெசேஜ் அனுப்புங்க, நம்ம பேசலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் நாளைக்கு கண்டிப்பாக சந்திக்கலாம். ஸோ எப்படினாலும் அடுத்த வீடியோ நாளைக்கு நான் பண்ணிடுவேன். ஸோ நாளைக்கு அநேகமாக நம்ம இன்ஸ்டலேஷன்லேருந்து ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஆரம்பிச்சிடலாம், அதுலேருந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்களும் மறக்காமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வசந்த் சண்முகம் அண்ட் உங்கள் அபிமான லெட்டர்ஸ்லா யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.